கண்டிப்பாக கழிவு பாதையில் சிறிய உபத்திரங்கள் அலட்சியப்படுத்துவதனால் பெரிதாகலாம். அதேபோல் பழைய கடன்கள் விஷயத்தில் நீங்கள் அதில் சரியாக முறையாக கவனிக்காமல் இருப்பதனால் உங்களுக்கு தேவையில்லாத பதட்டத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம். அதுபோல் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் போய் நீங்களாக பேசி தீர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக ஏற்படும். கண்டிப்பாக மனதில் இருந்த பாரங்கள் குறையும். விஷ்ணு வழிபாடு, கண்டிப்பாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்பது அனுகூலத்தை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படுவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி என்று ஏற்றங்கள் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் மனம் விட்டு பேசுவது அனுகூலமும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வாகனங்களில் வித்தைகள் காட்டாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும் என்பதை ரிஷபராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் ஏற்றுக்கொள்ளலாம்.